முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிகளிலும் சீரான வளர்ச்சி வேணும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மக்களுக்கு தேவையான கோரிக்கைகள் அந்தந்த மாவட்டங்களிலேயே நிறைவேற்றி தரப்பட வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க மக்களிடையே தேங்கியிருந்த கோரிக்கைகள், கடந்த ஆட்சி காலத்துல தேங்கியிருந்த கோரிக்கைகள் எல்லாமே திமுக ஆட்சிக்கு வந்த இந்த ஈராண்டு காலத்துல முறையா அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா தான் இன்றைய நிகழ்ச்சியை நம்ம பார்க்க இருக்கிறோம். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவிற்கு உட்பட்டு பல ஊராட்சிகள் இருக்கு. அதுல குறிப்பிடத்தக்க முக்கியமான ஒரு ஊராட்சி பீஞ்சமந்தை ஊராட்சி. இந்த பீஞ்சமந்தை மலை கிராமம். இந்த பீஞ்சமந்தைக்குட்பட்ட பல குக்கிராமங்கள் கூட இருக்கு. அந்த பீஞ்சமந்தைக்கு இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமா முறையான சாலை வசதி கிடையாது. அந்த மக்கள் வேலூருக்கு வரணும்னா கூட கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் பயணித்து அந்த மலைப்பாதை வழியாதான், கரடு முரடான பாதை வழியாதான் வர முடியும். ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல அந்த மக்களுக்கு சாலை கிடைச்சிருக்கு. பார்க்கலாம்.
சார் வணக்கம். என் பேர் மோகனா. நான் பீஞ்சமந்த பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரியட்டிப்பட்டு கிராமத்தில் இருக்கிறேன் சார். எங்கள் தாத்தா பாட்டன் காலத்துலேருந்தே ரோடு வசதி இல்லைங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்களானாவே எல்லாமே நடந்து தான் சார் போகணும். எல்லாமே ஒத்தையடி பாதை வழி. அந்த வழியில் போகும்போது எல்லாமே எல்லா விளைவுகளும் சந்திக்கணும் சார். பூச்சி பொட்டு, அப்புறமா வந்து பாம்புக, அப்புறமா விலங்குக, இது எல்லாமே போகும்போது காட்டு வழியாக தான் நாங்கள் நடந்து போவோங்க. அப்போது போகும்போது பார்த்திங்களான்னா எல்லாமே தலை சுமையை தான் சார் சுமந்துட்டு வரணும். எந்த ஒரு பொருள் வாங்குறது இருந்தாலும் நாங்கள் தலையில் தான் வாங்கிட்டு வரணும். அப்போ வந்து பார்த்திங்களான்னா சப்போஸ் உடம்பு சரியில்லாத சுச்சுவேஷன் இருந்தாலும் நாங்கள் வந்து ஜோலி கட்டி தான் சார் தூக்கிட்டு போவோங்க. அதாவது வந்து ஒரு கொம்பு வச்சு அதில் வந்து துணி கட்டி அதில் தான் சார் போட்டு தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போயிட்டு ஏன்னா அன்றைக்கே போயிட்டு அன்றைக்கே வரது என்பது வந்து அதுவும் தெரியாது தான் சார். ஏன்னா எங்களுக்கு எப்படி இருக்குது சுச்சுவேஷனு அது தகுந்த மாதிரி தான். ஏன்னா நாங்கள் காலையில் போகும்போது சாயங்காலமாக இருட்டி போயிடுங்க. அந்த இருட்டில் வரத்தும் எங்களால் முடியாதுங்க.
ரோடு வசதி இல்லாதப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டாயிரத்துலேருந்து படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து தான் போய் படிக்குங்க. இங்கே வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் எங்கள் ஸ்கூல் இருந்துச்சு, தொடக்கப்பள்ளி. இப்போ தான் வந்து மேல்நிலை பள்ளியெல்லாம் வந்துச்சு. அப்போல்லாம் நாங்கள் படிக்கும்போது சிக்ஸ்த்தெல்லாம் போனோம் போனாக்கா ஒடுத்தூருக்கு தான் போனோம். இங்கேருந்து போனோம்னா நடந்து தான் போய் படிக்குங்க. நடந்து போனோம்னா பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் கிடையாது, ஒத்தடி பாதை மாதிரி தான். அந்த ஒத்தடி பாதையில் பகல் நேரத்தில் தான் போக முடியும், இரவு நேரத்தில் போக முடியாது. எல்லாம் காட்டு விலங்கு இது இதுன்னு எல்லாம் எல்லாம் போவோங்க. சின்ன பசங்க அதுவும் மட்டும் நாங்கள் பசங்க மட்டும் தனியாக போக முடியாது, கூட பேரண்ட்ஸ் யாருனாலும் கூட்டின்னு போகணும். அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து சிரமப்பட்டுன்னு இருந்தோங்க.
பெண் பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதே இல்லைங்க சார். இதுதான் ஏன்னா நம்ம வந்து மலை விட்டு மலை போகணும், ஏ அந்த கீழெல்லாம் போகும்போது போயிட்டு அங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைப்பாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அதனுடைய இதுவே தெரியாதுங்க சார். எப்படி போவாங்க, எப்படி போய் தங்கணும், நடந்து போகணுமே, பசங்க வந்து எப்படி படிக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயே போயிட்டாங்க சார்.
நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து செவன்த் வரைக்கும் இங்கேருந்து காட்பாடியில் இருக்கிற ஹாஸ்டலில் தான் நான் படித்தேன். அப்போ வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு டைம் தான் வந்து பார்ப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா அம்மா உடைய பாசத்துக்காக நான் ரொம்ப ஏங்கினேன். நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய பசங்க அங்கே தங்கி படித்தாங்க. இது காரணமே ரோடு வசதி இல்லாதனால தான் நாங்கள் அங்கே போய் தங்கி படித்தோம்.
என் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுலேருந்தே அந்த குழந்தைய போய் ஒரு ஹாஸ்டல் தான் விட்டுட்டேன். அப்பானுடைய அன்பு என்னன்னே தெரியாது அந்த குழந்தைக்கு. ஏன்னா அஞ்சு வயசுலேருந்து அந்த குழந்தை வந்து இப்போ பதிமூணு வருஷமாக அந்த குழந்தை வந்து ரொம்ப கஷ்டத்தில் பட்டு தான் படிச்சுட்டு இருக்கு. படிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் ஆனால் அந்த குழந்தையினுடைய அப்பா அம்மா அன்பு கிடைக்கணுமா கிடைக்கூடாதா?
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியத்துக்குட்பட்ட மலை மக்கள் வாழ்கின்ற பீஞ்சமந்தை, பாலாம்பட்டு, ஜாதான்கொல்லை ஆகிய மூன்று ஊராட்சிகளை உள்ளடக்கிய ஆதி காலத்திலிருந்து இதுவரை சாலை வசதிகளே இல்லாமல் மக்கள் நடந்து சென்று வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு சாலை வசதி வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வைத்தும் வனத்துறை மூலமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக பல முறை குரல் கொடுத்தும் தார் சாலை வசதி அமைத்து கொடுக்க செவிசாய்க்கவில்லை. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் சட்டமன்றத்திலே பலாம்பட்டு, ஜாதான்கொல்லை, பீஞ்சமந்தை ஆகிய மூன்று ஊராட்சிகளை உள்ளடக்கிய இந்த மலைவாழ் மக்களுக்கு சாலை வசதி செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். காரணம், இங்கு ஒரு பாம்பு கடித்தாலோ இல்லை நிறைமாற கர்ப்பிணிக்கு பிரசவம் பார்க்க வேண்டும் என்றாலோ ஜோலி கட்டி நடந்தேதான் ஒடுகத்தூர் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கும் அல்லது மாவட்ட மருத்துவமனை வேலூர் அடுக்கம்பாறைக்கோ ஜோலி கட்டி தான் தூக்கி வர வேண்டும்.
பல போராட்டங்கள் வந்து மக்கள் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பெருசாக லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ கூட பார்த்தீங்கன்னா நம்ம சட்டமன்ற அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா சட்டசபையில் வந்து ஒவ்வொரு சட்டசபையிலும் கண்டிப்பாக பாலாம்பட்டு ஜாத்தான்கொல்லை பீஞ்சமந்தையை பேசாமல் எப்போவுமே இருந்ததில்லை. தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வந்தார்.
சட்டமன்றத்தில் நான் பலமுறை பேசியிருக்கின்றேன். என்னுடைய அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பீஞ்சமந்தை, ஜார்தான் கொல்லை, பாலாம்பட்டு மூன்று மலை கிராமங்கள். இந்த மூன்று மலை கிராமங்களுக்கும் சாலை வசதி என்பது அறவே கிடையாது. நீங்கள் பார்த்திருக்கலாம், கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பாக அல்லேரி என்கின்ற அந்த மலை கிராமத்திலே ஒரு குழந்தை பாம்பு கடித்து அந்த குழந்தை கீழே கொண்டு வருவதற்குள்ளாக சாலை வசதி இல்லாத காரணத்தினால் இறந்து போனது. பல பேர் கேட்கலாம், அல்லேரி மலைக்கு ரெண்டு வருட காலம் தலைவர் தளபதி முதலமைச்சர் ஆனார், அந்த சாலையை போட்டிருக்கலாமே என்று. அந்த சாலை வனத்துறைக்கு சொந்தமான சாலை. இந்த குழந்தை இறந்து இறம்பு இறப்பதற்கு முன்பாகவே மலை கிராமங்களுக்கு சாலை போட வேண்டும் என்கின்ற நான் கேட்ட அந்த கோரிக்கையை முதலமைச்சர் ஏற்று சட்டமன்றத்தில் அறிவித்து பீஞ்சமந்தை கிராமத்திற்கு ஆறு கோடி ரூபாய் தந்து இன்றைக்கு அந்த
ரோடு வசதி ஆனதுனால நாங்கள் வந்து இப்போல்லாம் காலேஜுக்கெல்லாம் போயின்னு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் போயின்னு இருந்தாங்க. இப்போ வந்து ரோடு வசதின்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, ஓரளவுக்கு போயிட்டு ஜ போயின்னு வந்துன்னு இருக்குது. அதே போல் எங்கள் அப்பா காலத்தில் கிட்டோம் எங்கள் தாத்தா காலத்தில் கிட்டோம் ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்ந்துன்னு இருந்தாங்க. இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி தான், கிராமம் தான். இங்கே இதுக்கும் டவுனுக்கும் இதுக்குமே ரொம்ப தூரம், ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்ரு டிஸ்டன்ஸு. அதனால வந்து எந்த ஒரு காய்கறியை கிட்டும் எதுனாலும் ஒரு ஒரு மருத்துவ வசதி கிட்டும் எது இருந்தாலும் ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்ந்துன்னு இருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சப்போஸு உடம்பு சரியில்லைனா கூட சரி ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் ஒத்தடி பாதையில் வந்து ஜோலி கட்டி தான் கூட்டின்னு போவாங்க. கூட்டின்னு போனால் கூட குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடந்து போகிறதா இருக்கும். அதில் நடந்து போகிறத எத்தனை உயிர் போகுன்றத தெரியாது. அந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்துன்னு இருந்துச்சு. இப்போ சாலை வசதி போடுறதுனால மருத்துவ வசதி வந்துச்சு, ஸ்கூல் இருக்குது, எல்லாமே கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நல்லா நார்மலாக போயின்னு இருக்குது.
இப்போ என்னென்ன அந்த தார் சாலை போட்டோன்னே நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ எங்கள் வீட்டாண்டேருந்து டூ வீலர் வச்சுட்டு இருக்கோம். நேராக வேலூருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வந்து காட்பாடியில் படிக்க வச்சுட்டு இருந்தேன். அந்த குழந்தைய இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நான் பக்கத்தில் இப்போ சேர்த்துட்டேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு இதுக்கு முன்னாடி போகிறதுக்கு கூட்டு போகிறதுக்கு எனக்கு போக்குவரத்து பாதைகள் இல்லாதனால இப்போது இப்போ இருக்கிறதுனால கொண்டு வந்து என்ன பண்ணிக்கிறேன், அணைக்கட்டில் சேர்த்துருக்கேன். டெய்லி அந்த குழந்தை போயிட்டு படிச்சுட்டு நம்ம ரோட்டில் வழியாக பஸ்ஸில் பாதி தூரம் வந்துடும், மீதி தூரத்துலேருந்து நான் டூ வீலரில் இப்போ வந்து ரோடு நல்லா இருக்கிறதுல அந்த குழந்தைய கூப்பிட்டு வந்துடுறேன்.
கீழேனா பார்த்தீங்களா ஏதோ ஒரு ஃபேக்ட்ரி அந்த மாதிரி நம்ம ஒரு நம்மளுடைய வருமானத்தை பெருக்குவதற்காக நம்ம என்ன வேணால் இது பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வந்து பண்ணும்போது எல்லாமே விவசாயம் சார். மழை பெஞ்சா அழிஞ்சு போயிடுதுங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்களன்னா மழை பெய்யலனாலும் அது பயிர் வந்து இது எல்லாமே மானாவாரி பயிருங்க சார். அப்புறமா பார்த்தீங்களன்னா நிலத்துல எல்லாம் கழனியில் பார்த்தீங்கன்னா பருத்தி, நெல், அப்புறமா வந்து வெள்ளரிக்காய் இதுதான் சார் யூஸ் பண்ணுறாங்களே, வேறு எதுவுமே போட முடியதில்ல. ஆனால் இப்போ ரோடு எங்களுக்கு வந்ததால் நாங்களே வந்து இப்போ ஒரு காயெல்லாம் வச்சுங்களேன், நாங்களே போயிட்டு வெளியில் போயிட்டு விற்றுட்டு வந்துடலாங்க சார். இதில் மார்க்கெட்டிங் எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரி எது ஒன்றா பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு ரோடு வசதி வராதால எங்களால் எதுவுமே இது அவங்க வந்து கொடுப்பாங்க சார் விதை. அவங்க எவ்வளோ ரேட் சொல்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியும். இப்போ சப்போஸ் சொல்கிறேங்க சார், நானூறுபா இருந்தானா நீங்கள் ஒரு கிலோ நாங்கள் நானூறுபா தான் கொடுக்கணும், இரநூறுபானா இரநூறுபா தான் கொடுக்கணும். அந்த மாதிரி எங்களுக்கு வந்து நிறையவே எங்களுக்கு தெரியலங்க சார். ஏன்னா வெளியில் என்ன நடக்குது, கீழெல்லாம் எவ்வளோ ரேட்டு, என்ன காய்கறி என்ன ரேட்டு விற்கிறாங்க எதுவுமே தெரியாதுங்க சார். இங்கே வந்து இது பண்ணுறத பொறுத்து தான். அதுவும் நாங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சார் கீழே போவாங்களே, நடந்து தான் போவாங்க. அந்த ரோடு வசதி இல்லாதப்போ நடந்து போனாங்களா, காலையில் நடக்க ஆரம்பித்தாங்களான்னா அங்கே போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு ஈவினிங் வந்து சேருவாங்க சார். அவ்வளோதான். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போகிற இதுவாக இருக்குங்களே. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்களா ரோடு வசதி வந்துட்டதுல எப்போ வேணால் நம்ம போகலாம். எல்லாருக்கிட்டையுமே டூ வீலர் இருக்குதுங்க சார். அப்போ யாருக்கிட்டையுமே டூ வீலர் இருக்காதுங்க சார். இதுதான் எங்கே போகிறது, நம்ம கீழே போகிறதுனா அதுதான் ரோடு இல்லை இல்லைங்களா, நம்ம நடந்து தான் போக வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி டைமில் ரொம்பவே கஷ்டப்பட்டேங்க சார்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் வந்து முக்கிய காரணமே. வந்து எங்களுடைய நிலைமையை வந்து அவர் தெரிஞ்சுக்கின்னு புரிஞ்சுக்கின்னு எல்லாம் எங்களோட எங்களோ வந்து கலந்து பேசுவாப்புல. ஸ்டூடெண்ட்டுங்கிட்ட எல்லாம் கலந்து பேசுவாங்க, பெரியவங்ககிட்ட எல்லாம் கலந்து பேசி அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா சாலை வசதியை அவங்க வந்து ஏற்படுத்தி தந்தாங்க. அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி திட்டக்குழு தலைவராகட்டும், அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மக்களோட மக்களாக வந்து கலந்து இவங்களுக்கு என்னென்ன தேவைன்றத தெரிஞ்சு எங்களுக்கு நல்ல வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் படிக்கும் போதுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுன்றத ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. இப்போ வந்து ரோடு வசதின்றதுனால எல்லாமே ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு. அதனால இனிமேல் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கு நல்லா கூடுதல் வசதி, எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நல்லா இருக்குங்கன்றத இந்த நேரத்தில் பதிவு பண்ணுறோம்.
அல்லேரி என்பது மற்றொரு மலை கிராமம். அந்த மலை கிராமத்திற்கு பர்வேஷ் போர்ட்டல் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசு போர்ட்டலிலே வனத்துறை அனுமதிக்காக இன்றைக்கு நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அரசு அனுப்பியிருக்கின்றது. விரைவில் அந்த அல்லேரி மலைக்கும் அந்த சாலை வசதியை தலைவர் தளபதி ஆட்சி தான் செய்து தரும்.
இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பீஞ்சமந்தை அப்படின்னு ஒரு பகுதி, அணைக்கட்டு வட்டத்தில் இருக்கக்கூடிய பீஞ்சமந்தை அப்படிங்கிற பகுதி, இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது குடியிருப்புகள் தனித்தனியாக சிற்றூர்களாக ஒரு மூன்று வருவாய் கிராமங்களில் அந்த எழுபது குடியிருப்புகளுமே அமைந்துள்ளன. அந்த குடியிருப்புகளுக்கு நாம் வேலூரிலிருந்தோ அணைக்கட்டிலிருந்தோ செல்வதற்கான சாலை என்பது அது சாலையாக இல்லை, ஒரு மலைப்பாதையாக இருக்கின்றது. அந்த மலைப்பாதையை கடந்த இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு நிலைகளிலே ஆய்வுகளை மேற்கொண்டு எந்தெந்த சாலைகள்லாம் நாம் அமைக்க வேண்டும் முதல் கட்டமாக அப்படிங்கிறதையெல்லாம் ஆய்வுகள் மேற்கொண்டு அந்த சாலையை நாம் இப்பொழுது அமைக்கும் பணியிலே ஈடுபட்டிருக்கின்றோம். அதில் முதற்கட்டமாக நாம் எடுத்துக்கொண்டு இரண்டே மாதத்தில் சாலை அமைத்து முடித்தது என்பது வேலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய குருமலை என்ற ஒரு கிராமம். இதில் நாம் முதல் முதல் முறையாக அங்கே போவதற்கு நம்மை தூண்டியது என்னென்னா, ஒரு முதியோர் ஒருவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தின் காரணமாக அவர்கள் டோலியிலே கட்டி தூக்கி வரப்பட்டார்கள் என்ற செய்தி ஊடகங்களிலே வந்தது. உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து அங்கே சென்று பார்த்து அவர்களுக்கு உடனடியாக சாலை வசதி, மருத்துவ வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அதன் அடிப்படையில் நேராக அந்த கிராமங்கள் கிராமத்திற்கு நாங்கள் வாகனத்தில் சென்றோம். அந்த அப்பொழுது வாகனங்கள் செல்வது சற்று சிரமமாக இருந்தது. வாகனத்தில் செல்ல இயலவில்லை. ஒரு சில இடங்களில் நடந்து சென்றோம். அந்த பாதையை நாங்கள் சீரான ஒரு திட்டமிடல் செய்து இரண்டு மாத காலகட்டத்திற்குள் அங்கே தார் சாலை அந்த கிராமத்திற்கு செல்லுமாறு அமைத்து கொடுத்து அங்கே மருத்துவ வசதியும் செய்து கொடுத்துள்ளோம். வாரத்திற்கு இரண்டு முறை இங்கே கீழே இருந்து மருத்துவர்கள் சென்று வர ஏதுவாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல் அங்கே எப்பொழுதுமே அங்கே செவிலியர்கள் அங்கே தங்கி அந்த மக்களுக்கு சேவை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை நாங்கள் செய்து கொடுத்திருக்கின்றோம். அதே போல் அந்த கிராமத்திலிருந்து மேலும் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் செய்யக்கூடிய அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சில ஒப்புதல்கள் வழங்கி அங்கிருந்து அந்த மலைப்பாதைகளிலே இன்னும் சில கிராமங்களுக்கு செல்லக்கூடிய ம மலைப்பாதைகளுக்கு அந்த பாதைகளை சீரமைக்கும் பணியை நாங்கள் செய்து இப்பொழுது வாகனங்கள் சென்று வர ஏதுவாக அந்த பா பாதைகள் செய்து தரப்பட்டிருக்கின்றன.
இப்போது முத்துக்குமரமலை டு பீஞ்சமந்தை வரை ஆறு ஆறு கிலோமீட்டர் அளவிற்கு தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்றவுடன் இந்த மலைவாழ் மக்களுக்கு தார் சாலை வசதியை அமைத்து கொடுத்தால்தான் அவர்கள் அத்தியாவசிய பொருட்களும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் வேறு ஏதாவது தாலுகா ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு, மற்ற துறையை சேர்ந்த ஆஃபீஸுகளுக்கு செல்ல வேண்டும் என்றாலும் மக்கள் நடந்து சென்று இந்த நிலையை போக்கி தொன்று தொட்டு பல வருடங்களாக கால்நடையாக சென்று வந்த மலைவாழ் மக்களுக்கு நமது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தளபதி அவருடைய ஆட்சியில் தான் விடிவு காலம் பிறந்திருக்கிறது. நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி முதலே இந்த மலைவாழ் மக்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அந்த பணிகள் துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வனத்துறை வந்து சர்வே பண்ணியிருக்காங்க, இன்னொன்று மாவட்ட டிஆர்டிஏ மூலமாகவும் சர்வே பண்ணி அந்த பணிகளை மதிப்பீடு செய்து முடிவுற்று இருக்கிறது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அனுப்பி வைத்து கூடிய விரைவிலே அந்த சாலையும் துவங்கப்பட உள்ளது. எல்லா வசதிகளும் கிடைக்கும் என்பதை நமது முதல்வர் ஆட்சியிலே நடக்கிறது என்பதை உறுதிபட கூறுகிறேன்.
எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏ பி நந்தகுமார் அவர்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது பல முறை சட்டமன்றத்தில் பேசி போராடி இந்த மலையில் உள்ள மக்களுக்கு வந்து போக்குவரத்து வசதி வந்து சரியாக இருக்கணுன்றதுக்காக பல முறை பேசியிருக்காரு. அதன் அடிப்படையில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடக்க இப்போ இந்த ஆட்சி காலத்தில் ரெண்டு வருஷத்தில் அவரோட பல முறை நாங்களும் சொல்லியிருக்கோம். அந்த கோரிக்கையை ஏற்று இப்போ வந்து சாலையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறரை கிலோமீட்டரு அஞ்சு கோடியே பதினோரு லட்சத்தில் இந்த திட்டத்தில் சாலை அமைச்சிருக்காங்க. எப்படி இந்த சாலை எப்படி இருக்குது அப்படின்னா, கீழே சிட்டிலெல்லாம் இப்போ வெள்ளூர் சென்னையெல்லாம் எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி தரமான ஒரு சாலையை வந்து அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் திட்டக்குழு தலைவர் அவர்களுக்கும் இந்த மூணு பேருக்கும் வந்து நான் இந்த ஊராட்சி சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மிக பெருத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது எந்தெந்த ஊருக்கு சாலை போட முடியாதோ வனத்துறை அனுமதி பெற்றுத்தான் அந்த சாலையை நாங்கள் போட வேண்டுமோ அந்த ஊருக்கெல்லாம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அளித்த அந்த ஆலோசனையின் பேரில் இன்றைக்கு மூன்று மலை கிராமங்களுக்கும் ஆம்புலன்ஸ் சேவையை துவக்கி வைத்திருக்கின்றோம். இது ஒரு புறம். மலை கிராமத்திற்கு மூன்று வருட காலத்தில் அனைத்து சாலைகளையும் கண்டிப்பாக செய்து தருவார் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள்.
அந்த காலகட்டத்தில் நாங்களெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டோங்க. வழியே காலையில் நாலு மணிக்கு எழுந்து ஓடுவோம். இப்போ தான் ஆறு மணி ஏழு மணி பஸ்ஸை வந்து முத்துக்குமரமலை வந்து அந்த பஸ்ஸில் போகிறதுக்கு வந்து நாங்கள் பிடிக்க முடியும். இன்றைக்கி அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி அங்கே ஒரு மணி நேரத்தில் ஒடுத்தூருக்கு போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நீ வந்து இந்த சூழ்நிலை வந்து மாறி இருக்காங்க. இது உண்மையெல்லாம் வந்து இதுக்கு பெரிய விஷயம் அப்படின்னா நம்மளுடைய மாநில தலைவர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் வந்து திரு ஏ பி நந்தகுமார் ஐயா அவர்களுக்கும், அப்புறம் மாவட்ட ஒன்றிய சேர்மன் பாபா அண்ணா அவர்களுக்கும் உண்மையாக வந்து நம்ம என்னுடைய சார்பாகவும் மலைவாழ் மக்களுடைய சார்பாகவும் வந்து ஒரு பெரிய வந்து நன்றியை வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து தெரிவிச்சுக்கிறோங்க.
எங்கள் காலத்திலேயே ரோடு வருமானன்றதே எங்களுக்கு தெரியாதுங்க சார். வராதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தீங்களே ஆக்சுவலாக. என் என் பசங்க காலத்துலேயாவது ரோடு வரணும், கடவுளே எங்கள் காலத்தில் தான் ரோடு வரலன்னு. ஆனால் இப்போ ரோடு வசதி வந்ததால் எங்களுக்கு ரொம்ப எல்லாருக்குமே சார், எங்களுடைய மலைவாழ் மக்கள், அதாவது வந்து மக்களுடைய இதில் சொல்கிறேன், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார் ரோடு வந்ததால். ரோடு வசதி இல்லாதப்போ பார்த்திங்களான்னா எந்த ஒரு தொழிலுமே செய்ய முடியறது இல்லைங்க சார். ஆனால் இப்போ பார்த்தீங்களா ரோடு வருதுங்க. எங்களால் நாங்கள் முடிஞ்ச வேலையை நாங்கள் வீட்டில் கூட செஞ்சு இது பண்ணிக்கலாங்க சார். அப்படியெல்லாம் இருக்குதுங்க.
எங்களுக்கு என்ன ஒரு மெயினுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா மருத்துவ வசதியும் எங்களுடைய சாலை வசதியும் தான் பெரிய ஒரு குறையாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து முழுமையாக இன்றைக்கி வந்து பூர்த்தி செஞ்சுருக்காங்கன்னா நிச்சயமாக பா சொல்கிறோம். நம்முடைய ஊராட்சி திட்டக்குழு தலைவர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் முழு ஒத்துழைப்பு முழு காரணமாக அவர்கள்தான் நாங்கள் வந்து மிகவும் நன்றி சொல்கிறோம்.
அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய படித்தவங்களையே அவங்கள செவிலியர்களாக நியமித்து, அப்புறம் அங்கன்வாடி மையங்களுக்கும் அவர்களை வந்து ச சமையல் பணியாளராகவும் அவர் அவர்களை குழந்தைகள் காப்பாளர்களாகவும் நியமித்து அந்த மலைப்பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னும் சிறப்பாக பயனடைய நாம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதை இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்குள் அந்த பணிகளை எல்லாம் நிறைவு செஞ்சு மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த விதத்திலும் நாம் விடுபட்டு விட்டோம் அப்படிங்கிற ஒரு மன ம மனப்போக்குக்கு வராமல் அவர்கள் அன்றாடம் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளும் நாம் மேற்கொண்டு இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்த நம்ம தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு அரசுக்கும் மு க ஸ்டாலின் தலை தலைவர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் திட்டக்குழு தலைவர் பாபு அண்ணா அவர்களுக்கும் அனைவருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரோடு வந்ததால் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அது நம்ம நந்தகுமார் ஐயா அவர்களுக்கும் பா பாவையா அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
ஒரு சாலை வசதி அப்படின்றது சாலை வசதி அப்படின்னு சுருக்கிட முடியாது. அந்த சாலை தான் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கான அடித்தளம் அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய ஒரு அடித்தளத்தை தான் திமுக அரசாங்கம் பீஞ்சமந்தை மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த அடித்தளத்தை கொண்டு அந்த மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் வலுப்படுத்திக் கொள்வார்கள். அதற்கான கட்டமைப்புகளை தமிழ்நாடு அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் செய்து கொடுத்திருக்காங்க. மீண்டும் ஒரு